எந்திரிச்சு வர்ற நேரத்தை பாரு, மணி என்ன ஆகுது? அவ இஷ்டத்துக்கு எந்திரிச்சு அதுவும் சின்ன பிள்ளைங்க மாதிரி பேஸ்ட் எடுத்து தடவிட்டு விளையாண்டுக்கிட்டு வரா. ஏட்டி மருமவளே, மணி என்ன ஆகுது?
மணியாங்க அத்தை, மணி ஒரு ஏழு இருக்குங்க அத்தை. ஏனுங்க அத்தை, ஏழு கழுத வயசாயிடுச்சே, இன்னும் உங்களுக்கு மணி பார்க்க தெரியல?
இந்த வாய் கொழுப்புக்கு ஒண்ணும் குறைச்சலே கிடையாது. இங்கே இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, நாளைக்கெல்லாம் கோழி கூப்பிடுறதுக்குள்ளேயும் எந்திரிக்கலைன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு.
கோழி போடுறதுன்னா அது எத்தனை மணிக்குங்க அத்தை?
ஆ, எத்தனை மணிக்குன்னா விடிய காலையில நாலு மணிக்கு தான்.
ஏன் அரை மண்டலத்தை கோழி எங்க கூவி இருக்கு? சேவல் தானே கூவும்.
என் முக்கா மெண்டல் மருமவளே, எங்க ஊர்ல கோழியும் கூவும், சொல்றத மட்டும் கேளு. சேவலோ கோழியோ நாலு மணிக்கு கூவுதுல, அந்த டயத்துக்கு எந்திரிக்கலட்டி நாளைக்கு இருக்கு உனக்கு வேடிக்கை.
நான் தெரியாம தங்கிக்கிறேன். காலையில எழுந்திரிச்சு அந்த கோழி டிஃபன் பண்ணி மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ணி நைட்டுக்கு டிஃபன் ரெடி பண்ணி திரும்ப சாப்பிட்ட குண்டானெல்லாம் கழுவி வச்சு எல்லா வேலையும் அந்த கோழி என்ன பாக்குதா என்ன? பொழுதாயிடுச்சுன்னா காலையில டான்னு கோழியை மூடி வச்சிடறாங்க. அது காலையில டான்னு நாலு மணிக்கு எந்திரிச்சிருது. ஏத்தே, இப்படி பண்ணிக்கலாமா? காலையில டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, குண்டா எல்லா வேலையும் நீங்களே பாத்துக்கிடுங்க. என்னையும் கோழியோட கோழியா ஆறு மணிக்கெல்லாம் அடைச்சு வச்சிருங்க. நான் டான்னு நாலு மணிக்கெல்லாம் கோழியோட சேர்ந்து எந்திரிச்சிடுறேன்.
பாதகத்தி மருமகளே, உன்னைய விடிய காலையில எந்திரிக்க சொன்னது ஒரு குத்தமா?
இத்தை கை கொடுங்க, தூக்கி விடுறேன்.
என் மருமகளே, நீ ஒண்ணும் தூக்கி விட வேணாம், தயவு செஞ்சு அந்த பிரஸ்ஸை மட்டும் எடுத்துரு. ஐயோ மயக்கமா வருதே, எத்தனை நாளா பல்லு விளக்கலையும் தெரியலையே, இந்த நாத்த நாத்து மயக்கம் வருதுடி, நீ தூக்கலாம் வேணாம், போடி அங்கிட்டு.
என்ன பண்ணிவிட்டேன் இந்த தப்பி கத்தா? அப்படியா வீசுது? எம்மா என்ன நாத்தனாருது நம்ம பிரஸ் வீச்சா நம்மளே தாங்க முடியல. கிளவி மூக்குல இன்னும் கொஞ்ச நேரம் பட்டு இருந்துச்சுன்னா அவ்வளோதான் போய் சேர்ந்துருக்கும். நல்ல ட்ரீட்மெண்டா தானே இருக்கு. ஹாய் உறவுகளே, குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். காலையிலேயே சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அப்படி நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு சிரிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சிரிக்கலைன்னா கூட கமெண்ட் பாக்ஸ்ல ஏதாவது ஒன்று தட்டி விடுங்க. அப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Jigarthanda Cartoons சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் போடுற நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ல வரும். மீண்டும் ஒரு வீடியோ வந்து சந்திக்கிறோம். Bye bye.